பாம்பன் சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் நான்காவது பாகம் சர்க்கரை என்று சொல்லப்படுகிறது. மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திதிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தரவர் சலமது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மாலயன் சூரர் கோன் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வே லவன் குரு ஞான கந்தபிரான் எனும் படிமத்தகம் இசை முடி தரித்தவா ஒளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அகினி நுதர்கணா சிவ குரு எனும் நாதா நாத இங்கீத வேதமும் பல் புராணமும் கலை ஆகமம் நாத உந்தனி வாயில் வந்தனவே எனும் துணிவே அறிந்த பின்ன சுவதிவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்தூணில் சதா சிறந்த துத்தியளிக்குமே நாளும் இன்புயர் தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரர் நாடி உண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே கரும்பொடு நட்டமின் முப்பழம் உவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயத்தோடே கலந்த புத்தமுதினிக்குமோ அதை இனி அருளாயோ. பூதலம் தனிலே நன்குடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உநாதவம்பத நேயம் என்பதுவே தினம் திகழ் போரும் அழகது கொடுக்குமே உயர்ந்தமை பெயர் உணர்த்துமே பொய்த்திட வினைகளறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பெழில் ஆதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்போடு ஒக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ. சீதளம் சோரி கோதில் பங்கயமே மலர் விடுபவி தங்கிய சீரடந்த வேர் ஆவினன் கூடி ஏரகம் பரபூதரம் சிவசித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் தீரைக்கடல் அடிக்கும் வாய்ச்சேர் கணம்புல வீடு பொறுப்பெல்லாம் இருந்து அளித்தருளாயில் கையா தேனுரைந்திடுகன கந்தனில் மாநிலம் சுதையால் இரும் சரை சேருடம்பு தள்ளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சீர்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவாச பரும் ரகசிய நிலை உள்ளே விளங்குதர் பரதிரித்துவா திருவளர் முருகோனே திருவளர் முருகோனே திருவளர் முருகோனே.
இதற்கு பொருள் என்னன்னாக்க, மாதம், நாள், வாரம், திதி, யோகம் இந்த மாதிரியும் பல நட்சத்திரங்களும் வானத்தில் உலவுகின்ற கிரகங்களும் உன் திருவடியை சரணாகதி அடைந்த அன்பர்கட்கு இவையெல்லாம் நன்மை செய்யும்படியாக பேரன்பு புரியும் அருளுடையவனே, கற்றறிந்த பெரியோரின் உள்ளத்தில் உலவுகின்றவனே, வலிமை கொண்ட தோள்களுடைய அரக்கரை அழித்தவனே, அளவில்லாத ஞான திருமேனி எடுத்தவனே, திருமால், பிரம்மன், இந்திரன் மற்றும் தேவர்கள் யாவரும் வணங்கும் தேவாதி தேவன் ஒளி வீசும் வேலை ஏந்தியவனே, குருவே, கந்த பெருமானே என்னும்படி கிரீடத்தை சூட்டிக் கொண்டவா, சில்லென்ற கடம்ப மாலைகளை மார்பில் சுமந்தவனே, எல்லையில்லாத பெருமையை உடைய வேலை பிடித்தவனே, செந்தழலை கண்ணாக நெற்றியில் உடையவனே, பரமசிவனுக்கும் குருவான தலைவனே, இனிமையான இசையுடைய வேதமும் பலவகை புராணங்களும் மற்ற கலைகளும் ஆகமங்களும் உன் திருமுகத்திலிருந்து தோன்றியவையே என்று நிச்சயமாக தெரிந்து கொண்ட பின்னர் எப்பொருளை மதித்து பெருமையாக கூறுவது? 6 துர்க்குணங்களை அழித்து நீ அன்புடன் கொடுக்கும் அமுதத்தை உண்டால் அனவரதமும் ஆனந்தத்தை கொடுக்கும். தினமும் தேனினும் சிறந்த சுவையை தரும். விண்ணுலகில் வாழும் தேவர்கள் விரும்பி உண்ணும் உணவாகிய அமுதத்தையும் மிஞ்சிவிடும். கரும்பிலிருந்து வந்த சர்க்கரை கூட கசப்பாக மாறிவிடும். மேலும் குற்றமில்லாத முக்கனிகளும் சுவை தாராது. தூய நல்ல பாலிலாக்கிய சோறும் தான் தித்திக்குமோ? அந்த மேலான அமுதத்தை எனக்கு நீ தரமாட்டாயா? மேன்மை தங்கிய விண்ணுலகிலும் வண்டு மொய்க்காத மலர்கள் போன்றதும் அணிகளினால் ஒலி செய்வதுமான திருவடிகள் மீது ஏற்படும் அன்பு அனவரதமும் விளங்கும். பொலிவுறும் அழகை கொடுக்கும், ஓங்கிய புகழை கொடுக்கும், இரு வினைகளை களையும், உயர்ந்த சித்திகள் அளிக்கும், முழுமையை தரும் அழகுடன் செல்வமும் தரும், ஆபரணங்களையும் தரும். இந்த உலகத்தினில் இந்த உடலிலேயே நல்ல வாழ்வை தரும், நல்ல புகழை கொடுக்கும், ஜனன மரணத்தை அழிக்கும், அதனால் கூடி வரும் முக்தியை கொடுக்கும். இதை நீ தினமும் அளித்து உதவி புரிய மாட்டாயா? குளிர்ந்த குற்றமற்ற தாமரை மலர்ந்திடும் குளங்கள் மிகுந்துள்ள திருவாவினன்குடி, திருவேரகம், திருப்பரங்குன்றம் மற்றும் சிவசித்தர்களும் முனிவர்களும் உறையும் பழமுதிர்ச்சோலையும் கடலலைகள் பொங்கும் திருச்சீரலை வாயும் மேகங்கள் உலா வருகின்ற குன்றுதோர் ஆடலிலும் எழுந்தருளி அருள் செய்யும் கையில் வேல் ஏந்தியவனே, தேன் நிறைந்த மலர்கள் உள்ள காட்டினில் மான் ஈன்ற பெண்ணாகிய வள்ளியை மணக்க நரை விழுந்த உடம்பு தள்ளாடி வந்த அழகான துறவியே, வானமாகிய ஞானப் பெருவழியில் நாடகமாடும் பெரிய முழுமையான தத்துவ பராத்மனே, கூறுவதற்கு அரிதான தகராலயத்திலே உள்ள குகையில் நிலை கொண்டவனே, உன் அருளை வளரச் செய்பவனே, முருகனே, கந்தவேலே என்பது இதன் பொருள்.